கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கடைசி ராசியான மீன ராசிக்கு உண்டான லைஃப் ஸ்டைல் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்புறம் அவங்களுக்கு உண்டான பிரத்யேகமான ஏஞ்சல் நம்பர்களை பார்க்க போகிறோம். இந்த மீன ராசி அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன சயன போகம் அப்புறம் மோட்சத்தையும் குறிக்குது. இந்த ராசினர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குருவோட அம்சத்துல தான் இருப்பாங்க. ரொம்ப தெய்வீகமாக, ரொம்ப அடாவடித்தனம் அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப உழைப்பா உழைப்புக்கு அஞ்சாதவங்களாகவும் நேர்மையாகவும் ரொம்ப தெய்வீகத்தன்மை நிறைஞ்சவங்களாகவும் தான் இந்த மீன ராசியில இருக்கிறாங்க. இந்த ராசியோட சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன்கள் அப்படிங்கிறது வந்து மீன், கடல் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஸ்பரிட்டி சிம்பிள் டினோட் பண்ணும் இல்லையா? அப்படி அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த மீன ராசினருக்கு ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பணம் பொருளுக்கு வந்து ஒரு குறைவில்லாத ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்க வாழ்நாள் முழுமைக்குமே வந்து இந்த பணம் பொருள் அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. அந்த அளவுக்கு இவங்களுக்கு ரொம்ப செழுமையான ஒரு விஷயங்கள் தான் எப்பயுமே நடந்துகிட்டு இருக்கும் இவங்க லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா. இந்த ராசியினரோட கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப எந்த ஒரு சிக் இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து தம் மேல அடிபடாம ரொம்ப எளிதில் நகர்ந்துருவாங்க. அந்த விஷயத்த அதாவது அந்த விஷயத்த அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையாக ஹேண்டில் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து ரொம்ப அடாவடியாக எதிர்த்து பேசி ஒரு விஷயத்த சாதிக்கிறது அப்படிங்கிறத காட்டிலும் ரொம்ப அமைதியாகவே இருந்துட்டு எதிராளியை காலி பண்ணக்கூடிய வித்தை வந்து இவங்களுக்கு தான் கைவந்த கலை. இவங்களுக்கும் அடிபடாது, எதிராளிக்கு என்ன சொல்லணுமோ அதையுமே சொல்லி புரிய வச்சிருவாங்க. அது என்ன எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அமைதியிலேயே நடந்துரும். அந்த அளவுக்கு இவங்க அவங்களோட சைலன்ஸே வந்து அவங்களுக்கு பெரிய பவராக இருக்கும். எந்த இடத்துலையுமே வந்து ஒரு விரோதத்தை வளர்த்துக்கிறதோ, அடாவடியாக சண்டை போடுறது, பே பேச்சுனால அவங்கள எதிர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களால செய்யவே முடியாது. அதில் அப்படி செஞ்சாலும் இவங்களுக்கு வந்து அது ஃபேவரபுளாக இருக்காது. இவங்களோட இந்த ஒரிஜினல் கேரக்டரே வந்து இவங்களுக்கு பல விஷயங்களை சாதிச்சு கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த ராசி பீப்புள் வந்து ரொம்ப ஈஸி கோயிங்கான பீப்புளாக இருப்பாங்க. எதை எடுத்தாலும் அதில் வந்து ஒரு நிதானமும் ஒரு லைட்டர் வெர்ஷனாக அந்த லைஃப்பை பார்க்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய பீப்புள் இவங்க. எதையுமே வந்து ரொம்ப மைண்டில் போட்டு க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காம, தீவிரமாக யோசிக்காம, அதாவது அந்தந்த போக்கில் விட்டு அதில் அந்த ஃப்ளோலையே போகிற மாதிரியான பீ பீப்புள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான், இந்த மீனராசினர் தான். இவங்களுக்கு வந்து ஃபேமிலி அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கும். இவங்களோட பேரண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை உடன் பிறந்தவர்கள், சகோதரன் சகோதரிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகப்படியான லவ்வை கொடுக்கக்கூடிய பீப்புள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். மீன ராசியில் ஒரு பொண்ணோ ஒரு பையனோ பிறந்துட்டாங்க அப்படின்னா மொத்த ஃபேமிலியுமே வந்து அவங்க வந்து இன்சார்ஜ் எடுத்துக்குவாங்க. அவங்களோட நலனுக்கோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்கிறதுலையும் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. மற்றவங்க அந்த அதே அளவுக்கு திருப்பி செய்கிறாங்க செய்யலை அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். இவங்களுக்கே ஒரு இன்னர் மைண்ட்லேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு அந்த பாசம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இருக்கும். மத் எந்த வித பிரதி உபகாரமாக எதுவுமே எதிர்பார்க்காம தன்னோட கடமை இது அப்படிங்கிறது வந்து அதை வந்து ஒரு முழு மனசோட ரொம்ப ஹாப்பியாகவுமே வந்து இந்த ஃபேமிலியை கவனிக்கிறது அப்படிங்கிறத வந்து எந்த வயதில் இருந்தாலும் வந்து இதை அவங்க தொடர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு அப்படிங்கிறது வந்து இவங்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து எவர் எண்டிங்காக தான் இருக்கும். இவங்களுக்கு ஃபேமிலி லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்னர் இவங்களுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பாங்க. இவ இவங்க ஆனால் அந்த அளவுக்கு கால்குலேட்டிவாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இந்த ஒரு விஷயத்துலேயே வந்து அவங்களுக்குள்ள நிறைய ஃப்ரிக்ஷன்ஸ் வரும். இந்த மீன ராசினரை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களோட பார்ட்னர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வெளிப்படையாக எதுவுமே சொல்கிறதும் இல்லை அப்படிங்கிறது வந்து இன்னொரு இன்னொரு பெரிய ட்ராபேக்காக இவங்களுக்கு இருக்கும். அந்த பார்ட்னர்னால முழுமையாக இவங்களோட மைண்டில் என்ன நினைக்கிறாங்க, வெளியில தான் இப்படி தப்பு தப்பாக பண்ணுறாங்க, மைண்டில் தான் என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு காலம் புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செஞ்சிட்டு இருப்பாங்க. எந்த வித எதிர்ப்பும் இல்லாமல் அவங்க செய்ய வேண்டிய விஷயங்களை ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரொம்ப அழகாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு இடத்துல வந்து இந்த கணவன் மனைவிக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இந்த கும்ப மீனராசினருக்கு இருக்கத்தான் செய்யுது. இந்த ராசினருக்கு குருவோட அம்சம் அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு நிறைய பேசலை அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்வதில் ரொம்ப கில்லியாக இருப்பாங்க. ரொம்ப அவங்களுக்கு தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் எக்ஸலண்ட்டான நல்ல ஒரு கைடன்ஸை கொடுக்கக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க. சொல்லி புரிய வைக்கிறதுலையும் இவங்கள மாதிரி வல்லவர்கள் யாருன்னே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப தெளிவாகவும் கம்மியாகவுமே சொல்லி அது ரொம்ப அவங்க மனசில் பதிகிற அளவுக்கு பேசி அவங்களுக்கு அந்த விஷயத்தை புரிய வச்சிருவாங்க. இந்த ஒரு கேரக்டர் வந்து இவங்க வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும் இல்லை பிஸ்னஸ்ல ஆகட்டும் ரொம்ப இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மீனராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லா கேடர்லையுமே இருப்பாங்க. எம்ப்ளாயிஸாக இருப்பாங்க, பிஸ்னஸ் பீப்புள் இல்லை ஹையர் அஃபீஷியல்ஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே தன்னோட இந்த பேச்சு திறமையாலேயே அப்புறம் அதோட கடும் உழைப்பு இது ரெண்டுமே சேர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு லைஃப் ஸ்டைலில் ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமே அது வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்டேபிள் இன்கம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு பெர்மனன்ட் தான். அந்த ஒரு விஷயத்தில் எந்த வித சேஞ்சஸுமே இருக்காது. இவங்க ஜலராசியாக வர்றதுனால இவங்க தான் இவங்க பார்ட்னரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கும் பார்ட்னருக்கும் வந்து இவங்க ரொம்ப அட்ஜஸ்டபிளாக போயிடுவாங்க. என்ன இருந்தாலும் என்ன ஃப்ரிக்ஷன்ஸ் இருந்தாலும் இவங்களால ஒரு ஃப்ரிக்ஷன் வருது அப்படிங்கிற மாதிரியான எந்த இடத்துலையுமே இருக்காது. இவங்களோட ஒர்க்கிங் விஷயத்துல எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. எவ்வளோ கஷ்டமான பணிகளுக்குமே வந்து இவங்க தயங்கவே மாட்டாங்க. இவங்களால் இவங்களோட இந்த கேரக்டரே வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்கும் அவங்க ஜாப்ல. இவங்கள வேலைக்கு வச் வச்சுக்கிறதுக்கு அந்த நிறுவனங்கள்லாம் வந்து ஒருபோதும் தயங்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பர்சனை இழக்கவே கூடாது அப்படின்ற மாதிரியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மேனேஜ்மெண்ட்டே திங்க் பண்ணுற அளவுக்கு இவங்களோட ஆக்டிவிட்டீஸும் ஒர்க்கிங் ஸ்டைலும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்ல கலை ரசனை உடைய பீப்புள் இவங்க. ரொம்ப சீரியஸான மூவிஸோ சீரியஸான ட்ராமாஸோ இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப பொதுவாக இவங்க பார்ட்னருக்கே அந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்காத பட்சத்தில் இவங்க அதெல்லாம் வந்து ரொம்ப ரசித்து ரசித்து பார்க்கக்கூடிய பீப்புள் இவங்க. ரொம்ப சென்டிமெண்டல்ஸ், ரொம்ப சீரியஸான மூவிஸ் இல்லை ட்ராமாஸ் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும்.